முதல்ல அதற்கு இந்த கழகத்தை பாராட்டுகிறேன். தமிழ் பணியை பாராட்ட வேண்டும்னா கழகம் வந்தால்தான் நடக்கும் அப்படிங்கிறது மாதிரி டாக்டர் கால்டுவெல் அவர்கள் the comparative grammar of Dravidian languages என்கிற ஒரு அற்புதமான நூலை வடித்து தந்து அன்றைக்கு இந்த மண்ணிலே பரப்பப்பட்ட ஒரு பிம்பத்தை உடைத்து தனித்து இயங்க வல்லது ஒரு செம்மொழி தமிழ் என்பதை நிறுவி காட்டிய பெருந்தகை டாக்டர் கால்டுவெல். நான் அவரை போல்டுவெல்னு சொல்றது, ஏன்னா அவரை மாதிரி போல்டா இன்னைக்கு தேதி வரைக்கும் அவர் வைத்திருக்கக்கூடிய வாதங்களையும் அந்த காலகட்டத்திலே களத்திலே நின்று தமிழுக்காக குரல் கொடுத்து தமிழினுடைய தனித்தன்மையை, முத்திரை சிறப்பை, சிகர சிறப்பை உறுதி செய்ய தெரிந்த பெருந்தகை. நீங்க அந்த திராவிட மொழிகளுடைய ஒப்பிலக்கணத்தை அந்த நூலை புரட்டி பார்த்தால், நான் ரொம்ப நாளா தேடி, இப்ப தமிழ்ல வந்துருச்சு, தேடி ஒரு நூல் நிலையத்தில் இருந்து திருடி கொண்டு வந்தேன். ஏன்னா நிறைய நாள் தேடி பார்த்தேன், கிடைக்கவில்லை. பிறகு அப்புறம் திருப்பி கொடுத்துட்டேன். ஆனால் அந்த நூலுடைய முன்னுரையில தோரண வரிகளாக, வாசல் வரிகளாக அவர் பதிவு செய்திருக்கிற ஒரு ஒப்பத்த கருத்து, ஒரு பாதிரியார் காய்தல் உவத்த நகர்த்தி ஒரு ஆய்வு நிகழ்த்தி, ஒரு கிறித்துவ துறவி, அது இந்த மண்ணை சார்ந்தவர் கூட இல்லை, அவர் இந்த மண்ணுக்கு வருகிற பொழுது அவருக்கு ஆறு மொழிகள் தெரியும். கப்பல்ல வர்ற பொழுதே தமிழகத்துக்கு வர வேண்டும், தமிழ் மக்களோடு புழங்க வேண்டும், பழக வேண்டும் என்கிற காரணத்தால் அவர் தமிழ் படித்துக் கொண்டே கப்பல் இருந்து இறங்குகிறார். வந்து இறங்கியவர் கன்னடம், கலிதெலுங்கு, கவின் மலையாளம், துளு என்றிருக்கிற திராவிட மொழிகளை படிக்கிறார். ஆறு மொழிகள் மட்டும் அறிந்த அந்த பெருந்தகை இந்த மண்ணுக்கு வந்து அவர் திராவிட மொழிகளை பயின்று, பிறகு வடநாட்டு மொழிகளை பயின்று, வட இந்திய மொழிகளை பயின்று, பத்தொன்பது மொழிகள் பயின்று திரும்ப தன்னுடைய பணியை முடித்துவிட்டு அவர் லண்டனுக்கு திரும்பி செல்கிறார். அப்ப பத்தொன்பது மொழிகள் எழுத, படிக்க, ஆய்வு செய்ய தெரிந்திருந்த டாக்டர் கால்டுவெல் அவர்கள் தன் நூலின் முகப்பில் முன்னுரையில் எழுதுகிறார், அகிலத்தில் ஆயிரக்கணக்கான மொழிகள் இருக்கலாம், வையகத்தில் வாழ்த்துவதற்கு தகுதி படைத்தது வண்ணத்தமிழ் ஒன்றுதான் என்று குறிப்பிட்டு பாராட்டுகிறார். நான் இதை குறிப்பிடுவதற்கு என்ன காரணம் என சொன்னால், தமிழ்ல ஒரு வாழ்த்து சொன்னால் அவரே சொல்றார், அதற்கு நிகராக இன்னொரு மொழியில் வாழ்த்து சொல்லிவிட முடியாது.
இப்ப நாம ஆங்கில மோகம் பெருகி இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு ஆங்கில பாதிரியார் அங்கிருந்து இங்கே வந்து தமிழ்ல ஒரு வாழ்த்து சொல்லிட்டா அதற்கு நிகராக இன்னொரு மொழியில வாழ்த்து சொல்ல முடியாது. அப்ப ஒரு ஆய்வு போக்கிலே அறிந்தவர் சொன்ன செய்தி. நிறைய கவிஞர்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள் என்கிற காரணத்தால் நான் இந்த அவையிலே இதனை உறுதிபட இந்த கண்ணதாசன் நம்முடைய கவியரசருடைய நிகழ்ச்சியிலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன்னா நம்ம மொழியினுடைய வெற்றியும் பெருமையும் சிறப்பும் அதனுடைய தகுதியும் சும்மா வெறும் அப்படியே வந்து சேர்ந்து விடவில்லை. அதை முக்கியமா நுணுகியும் அணுகியும் ஆய்வு செய்து அதனை மிகச் சிறப்பாக புலப்படுத்தி இருக்கிறார்கள். அதனாலதான் சொல்றேன், இப்ப நம்ம கண்ணதாசன் இலக்கிய கழகத்திற்கு ஒரு வாழ்த்து சொல்ல வேண்டும். அப்ப எழுதக்கூடியவன் என்கிற காரணத்தினாலே மற்றவர்கள் பயன்படுத்திய எச்சில் வார்த்தைகளை நான் பயன்படுத்துவதில்லை. எப்பவுமே கண்ணதாசனுக்கு சரக்கு ஒரிஜினலா இருக்கணும். நீங்க ஏதோ சிரிக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா நாட்டில் எழுத்தாளர்கள் உண்டே தவிர எழுத்தாளர்கள் மிக குறைவு. அப்படி சொல்லுவாங்க. இதை ஏன் அப்படி சொல்றேன்னு சொல்லி சொன்னா, வாழ்த்து இந்த கழகத்துக்கு தெரிவிக்க வேண்டும் என்று விரும்புகிற பொழுது அந்த அசல் தன்மைன்னு ஒண்ணு இருக்குது இல்லை. அதனால அந்த ஒரிஜினாலிட்டி என்று சொல்லக்கூடிய இருக்க வேண்டும். செட்டிநாடு என்கிற வட்டி பிரதேசத்தில் பிறந்தாலும் அசல் கவிஞரை இவர் அப்படித்தான் சொல்லணும். ஏன்னா அவரை மிஞ்சுவதற்கு யாரும் பக்கத்துல கூட வர முடியாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த பந்தய களத்திலும் முந்தி வரக்கூடிய சிறப்பு இருக்காது. அவர் பெயரால் ஒரு கழகம். அப்படி பார்க்கிற பொழுது நீங்க நல்ல மழை பெஞ்சிச்சு, ஊரே தண்ணி போட்டுருக்கு. ஊர்ல ஒருத்தர் போய் போடுறதுங்கிறது வேற. கண்ணதாசன் என்கிற அற்புதமான பெயரை காற்று மண்டலம் தூசி அடைந்திருக்கிறது என்கிற காரணத்தால் வானம் கழுவி வைத்திருக்கிறது. ஏன்னா அந்த பெயர் பரவுகிற பொழுது, தமிழோடு சேர்ந்து அவர் பரவுகிற பொழுது அவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. அதனால் இப்ப வாழ்த்து சொல்லிடுறேன். அதற்கு பிறகு உப்புக்கு பேசல, உப்புக்கு ஏன் பேச வந்தேன் என்று நான் சொல்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இந்த கழகம் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். பனிரெண்டு ஆண்டு என்று தேவதாஸ் அவர்களும் என்னுடைய அருள்செல்வம் அவர்களும் தம்பி கோவிந்தராஜ் அவர்களும் இடத்திலே சொன்னார்கள். எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. எப்பவுமே பன்னெண்டு எழுத்து முடிஞ்சுன்னு சொல்லி சொன்னா கடைசியில் ஒரு மூணு இருக்கும்.
ஆயுத எழுத்து அது முப்புள்ளியாக இருக்கும். எப்படி பெரியாரும் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் போல உயிருக்கு இறுதியில் வருகிற பொழுது நிச்சயமாக இந்த தமிழ் அற்புதமான இந்த இலக்கிய கழகத்தை நிறுவுவதற்காக ஒரு மூவேந்தர்களைப் போல, இப்ப நம்ம தேவதாஸ் இருக்கிறாரு, ஐயா அருட்செல்வம் இருக்கிறார், தம்பி கோவிந்தராஜ் இருக்கிறார். எனவே ஒரு ஆயுத எழுத்தின் மூன்று புள்ளிகளைப் போல இவர்கள் என்றைக்கும் காத்து நிற்பார்கள் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனால் இந்த கழகம் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எது வளர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை நான் எண்ணி பார்த்த பொழுது பொழுது நான் கொஞ்சம் அதை ஆழ்ந்து சிந்தித்த பொழுது தோன்றியது, அதை சொல்வதுதான் பொருத்தம். ஏன்னா திடீர்னு பார்த்தோம்னா மும்பையில வெங்காய விலை ரொம்ப அதிகமாகி செய்தித்தாளில் பார்த்துருப்பீங்க. இந்த ஜனாதிபதிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதையை அந்த ஆர்ம்டு ஃபோர்ஸ் பாதுகாப்ப வெங்காய வியாபாரிக்கு மும்பையில் கொடுத்தாங்க. ஒரு மாதத்துல முப்பத்தி ஒரு நாள்ல பெரிய கோடீஸ்வரரா மாறிட்டார். திடீர்னு அடுத்த ரெண்டு மாதத்துல பார்த்தா வெங்காய வியாபாரிகள் இந்த வேளாண்மையாளர்கள் பூரா தெருவில் கொட்டிக்கிட்டு இருக்காங்க, வாங்குறதுக்கே ஆள் இல்லை. தடால்னு அதனுடைய விலை உயர்கிறது, தடாலடியாக கீழே விழுந்து விடுகிறது. எப்படி வாழ்த்துவதில் உச்சிக்கு தூக்குவேன், இடுப்பொடிய கீழே வீழ்த்தி தாக்குவேன் என்று கவியரசர் சொன்னாரோ அது மாதிரி சிலது உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த கழகம் விலைவாசியை போல உயரட்டும் என்று நான் வாழ்த்த முடியுமா? வாழ்த்த முடியாது. ஏன்னா அது பாதிக்கக்கூடியது என்கிற காரணத்தை எது உயர்ந்து கொண்டே இருக்கும் என்று பார்த்தேன். வயதை போல இந்த கழகம் வளரட்டும். ஏன்னா சென்ற ஆண்டு எனக்கு எழுபத்தி ஐந்து வயது, இந்த ஆண்டு எழுபத்தாறு வயது. இந்த பதினெட்டாம் தேதியிலிருந்து எழுபத்தி ஆறு வயது. வயது ஒன்றுதான் வளர்ந்து கொண்டே இருக்கும், மேலே போனது கீழே வராது. வயது வளர்ந்து கொண்டே இருக்கும். இது கோடம்பாக்கம் ஏரியாவை தவிர்த்து பாக்கி எல்லா ஏரியாவிலையும் சொல்லுவோம். அது வேண்டுமானால் ஒப்பனைக்காக வயதை குறைக்கலாமே தவிர வயது குறையறதில்லை. குறைக்குமாறு ஒரு தோற்றத்தை தரலாமே தவிர, இல்லாட்டினா பேருந்து வண்டிகளில் பயணச்சீட்டு எடுக்கக்கூடிய ஏழை தாய்மார்கள் தன்னுடைய பிள்ளையின் வயதை வேணா சில்லறை இல்லைங்கிறதுனால குறைத்து சொல்லலாம். எனவே அங்கு வேண்டுமானால் வயது குறையலாமே தவிர வயது எந்த இடத்திலும் குறையாது. அதனால கண்ணதாசன் இலக்கிய கழகம் என்னாலும் வயதை போல வளரட்டும். நல்லா தட்டலாம், ஒன்றும் தப்பே இல்லை.
என்ன தட்டுறதுக்கு தட்டுப்பாடா இல்லையா? இத்தனைய தட்டு தட்ட பாடிய அனுப்பியவுடன் பெருவியப்புக்கு, ஏன்னா என்னை யாருன்னு தெரியாது, எந்த இலக்கிய அழகிலும் தென்படாத ஒரு பெயர். ஆனா அந்த கவிதையை ரெண்டாம் பக்கம், முதல் பக்கத்தில் அவருடைய அந்த கட்டுரை உரைநடை ரெண்டாம் பக்கம் திருப்பிய உடனே ரெண்டாம் பக்கம் திருப்பிய உடனே இந்த கவிதையை அவர் இடம்பெறச் செய்திருந்தார். அந்த இரண்டாம் பக்கத்தில் நிகழ்ந்த திருப்பத்தில் தான் என் வாழ்க்கையின் திருப்பமே அமைந்தது. நான் யாருன்னே தெரியாது, ஆனால் அந்த கவிதையை படித்து பார்த்து விட்டு நரைகள் என்கிற பெயரில் இருபத்தி ரெண்டு வயதுல நான் எழுதிய அந்த கவிதை ஒரு சிறுவன் எழுதிய கவிதை என்று. ஏன்னா ஒரு பெரிய கடல், ஒரு கவி பேரரசு அப்படித்தான் சொல்லணும். அந்த பட்டத்துக்கு அவர் தான் மிக பொருத்தம் என்று நான் கருதுகிறேன். அப்படிப்பட்ட ஒரு பெருந்தகை வந்திருக்கிற அந்த இதழுக்காக எண்ணற்ற கவிதைகள் வந்திருக்கலாம். ஆனால் அடையாளம் தெரியாத அந்த பெயர் புறப்படாத ஒரு இடத்துல இருந்து இந்த கவிதை வந்த உடனே அதை வெளியிட்டு அவர் சும்மா இல்லை. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில தமிழ்துறை தலைவராக பணியாற்ற அவர் இவருக்கு நெருக்கமான நண்பர். உடனே ஒரு கடிதம் ஒன்று எழுதுகிறார். கடிதத்தில் தொடங்கி கடிதத்தில் தொடர்கிறது. ஒரு கடிதம் ஒன்று எழுதுகிறார். மதுரை முகவரியிட்டு இப்படி ஒரு கவிதை வந்திருக்கிறது, நீங்கள் என்ன என்று விசாரித்து முடியுமானால் அவரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று ஒரு கடிதத்தை எழுதினார். கடிதத்தை எழுதினார். வேலை கிடைக்குமோ வேலை கிடைக்காதோ என்று அஞ்சிக் கொண்டிருந்த பொழுது அந்த அஞ்சலை தீர்த்தது இந்த அஞ்சல் தான். ஏன்னா அதுக்கு அஞ்சல்னு ஏன் பேர் வச்சிருக்கிறான்னு பல பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது, இல்லையா? தெரியாது. கடித வடிவத்திலும் பாடல் எழுதியிருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியும். கைராசிங்கிற படத்துல நீங்க பார்த்தீங்கன்னா இல்லையா, அந்த அற்புதமான பாட்டு ஒன்று கடித வடிவத்திலேயே நம்ம தமிழ் திரைப்பட உலகத்துல முதல் விதமாக அவர்கள் பதிவு செய்திருப்பார். கவியரசுக்குள்ள ஒரு தனிப்பட்ட சிறப்பு என்னன்னு சொல்லி சொன்னா, யார் எந்த மேடையில் அவருடைய பாட்டை எடுத்து தவறா பாடினாலும் கீழே இருக்கிறவர்கள் திருத்துவார்கள்.
ஏன்ட்ட நான் ஒரு ஒரு பதிவு வைத்திருக்கிறேன். மாயக்கோவ்ஸ்கி என்கிற புகழ் படைத்த ரஷ்ய கவிஞன் எவ்வளவு பெரிய மக்கள் செல்வாக்குள்ள கவிஞனாக இருக்கிறான்னு சொல்லி சொன்னால், அந்த மிகப்பெரிய மாஸ்கோவில் இருக்கக்கூடிய இந்த செஞ்சதுக்கத்தில் பனி அப்படியே கொட்டுகிறது. கொட்டக்கூடிய உள்ளிருக்கும் உயிரையும் நடுக்கக்கூடிய ஒரு இரவில், ஒரு நிலவில் அந்த மாபெரும் கவிஞன் மயக்கோவ்ஸ்கிக்கு விழா எடுக்கிற அந்த ரஷ்ய நாட்டு மக்கள் அங்கே வந்து நின்று அந்த ஒலிவாங்கிக்கு முன்பு மாயக்கோவ்ஸ்கியினுடைய கவிதையை கையில வைத்திருக்கிற தாளில இருந்து படிக்கிறார் ஒருவர். படிக்கிற பொழுது காற்றடித்து அந்த தாள் கீழே விழுகிறது. குனிந்தவர் எடுப்பதற்குள் அவையில் இருக்கிற லட்சோப லட்ச மக்கள் அந்த பாடல்களை தொடர்ந்து பாடுகிறார், தொடர்ந்து பாடுகிறார். அதனால கண்ணதாசன் பாட்டுல ஒரு சின்ன தவறு கூட யாரும் செஞ்சிட முடியாது. இந்த மேடையில கூட நம்முடைய சகோதரி பாடினார். சிற்சில இடங்கள் மாறுபாடு வருகிற பொழுது கீழே இருந்து திருத்தம் வருகிறதுனா காற்றிலேயே உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது அந்த கவிதை என்று சொல்லுவார். அந்த பெருமை இருக்கிறது. இருபத்தி ரெண்டு வயதில் நரைகள் என்கிற தலைப்பில் நான் எழுதியிருந்த அந்த வரிகளை கண்ணதாசன்.